Hello friends, Aaha Kalyanam upcoming எபிசோட்டுக்காக செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 7 to 11 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, சூர்யா வந்து இப்போ தெருவில் வந்து கடை போட்டு தானே வியாபாரம் பண்ணுறாரு. அது இப்போ மகா தெரிஞ்சுக்கிட்டாங்களாட்டிருக்கு. இப்போ மகாவும் சூர்யா கூட பேசி நின்று சூப்பராக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க சத்தம் போட்டு. ஆனால் இதெல்லாம் பார்க்குற கௌதமும் சித்ராவும் காரில் இருந்து அவங்கள கிண்டல் பண்ணி அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிறாங்க. சூர்யாவும் மகாவும் நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தா அடுத்து வீடியோவாக வந்து வெளியில் வந்து எல்லாரும் பார்த்து பெரிய தொழிலதிபராக இருந்தால் சூர்யாவோட நிலைமை தான் இது அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணி இதெல்லாம் இது பண்ணுறாங்க. இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு எல்லாம் மைக்கு கேமராவை எடுத்துகிட்டு இப்போ அதாவது மகாவோட வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ எல்லா மீடியாக்காரங்களையும் பார்த்து சூர்யா அப்படியே பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க வந்து என்ன சார் இப்படி இருந்து இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்களே, அப்படி இப்படி நீங்கள் தான் வந்து பெரிய ஹீரோவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னையை ட்ரோல் பண்ணி என்னை ஒரே நாளில் இவ்வளோ ஃபேமஸ் ஆக்கினவங்க எல்லாத்துக்கும் நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே மகா முதல்ல சோகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்படியே சந்தோஷமாயிடுறாங்க. ஆனால் இந்த இன்டர்வியூ இதெல்லாம் பார்க்குற ஒரு பெரிய தொழிலதிபர் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் இன்டர்வியூ இப்போ தான் நான் பார்த்தேன், உங்களோட ப்ராடக்ட்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட 25 லட்ச ரூபாய்க்கு எனக்கு உடனே ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொன்னதுமே இப்போ சூர்யா எல்லாத்துக்கும் மகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இந்த சந்தோஷமான செய்தியை சித்ரா கௌதம்கிட்ட சொல்லணும்ல, அங்கே போய் சொல்லி உங்களால் தான் எனக்கு இந்த மாதிரி பெரிய ஆர்டர் கிடச்சி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி செம வீலிங்லாம் பண்ணி ஆக்டிவாக எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறாரு. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வைத்தெறிஞ்சு போகிறாங்க. சூப்பரான ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.